ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசதி கௌர பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம கிருஷ்ணருடைய நண்பர் சுதாமா அல்லது குசேலர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார் இல்லையா, அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒரு முக்கியமான உபதேசம் அது நம்ம தெரிந்து கொள்ளலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல சுருக்கமா ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணருடைய நண்பர் சுதாமா அல்லது குசேலர் பால்ய நண்பர். சிறு வயதுல குருகுலத்துல படிக்கும்போது ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் எப்போதுமே சேர்ந்து எங்க போறதுனாலும் வழக்கம். பிறகு படிச்சு முடிச்ச பிறகு ஆஹ் அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க. பிறகு கிருஷ்ணர் துவாரகைக்கு போயிடுறார். அங்கே துவாரகையில மன்னராக இருக்கிறார் கிருஷ்ணர். இந்த சுதாமா அல்லது குசேலர் அவர் எப்படி இருக்கார்? அவர் ரொம்ப ஏழ்மையில இருக்கார். ரொம்ப ஏழ்மையான பக்தரா இருக்கார். உம் ஆனா இருந்தாலும் அவருடைய பக்தியில அவர் கொஞ்சம் கூட அவர் குறைவில்லாம இருந்தார். அவருடைய ஏழ்மை எப்படிப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப அதிகமா சொல்லலை, சுருக்கமா முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் சொல்ல போறேன். இவருடைய ஏழ்மை மிக கடுமையாக இருந்த காரணத்தினால அவருடைய மனைவி, நீங்க ஏன் உங்களுடைய நண்பர் கிருஷ்ணரை போய் பார்க்க கூடாது, அவர் கண்டிப்பா உதவி செய்வார். ஆனா இவருக்கு கிருஷ்ணரை அந்த மாதிரி உதவி வாங்குறதுக்காக பார்க்கணும்னு சொல்லி விருப்பமே இல்லை. ஆனா இருந்தாலும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, சரி ஒரு தடவை கிருஷ்ணரை போய் பார்ப்போமே, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிருஷ்ணர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இவருக்கு தோணி இவர் கிருஷ்ணரை போய் பார்க்க போறார். போகும்போது கிருஷ்ணருக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போ அவருடைய மனைவி பக்கத்துல அருகில இருக்கிற கூடிய வீடுகளில் போய் ஒரு நாலு கைப்பிடி அவல் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அது ஒரு கந்தல் துணியில முடிச்சு அப்படியே தன்னுடைய துணியில முடிச்சு போட்டு அப்படியே கொண்டு போறார். நடந்து போறார், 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 போறார். நேர துவாரகைக்கு போயிட்டார். துவாரகையில அது பிரம்மாண்டமான ஊர், சாதாரணமான ஊர் கிடையாது, மிகப்பெரிய நகரம். அப்போ எல்லா வாயில்களையும் தாண்டி கிருஷ்ணர் எங்க இருக்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு கேட்டு விசாரித்து நேரா அங்கே போறார். இவர் பார்க்கறதுக்கு அஹ் மிகச்சிறந்த பக்தராக இருந்த காரணம், ஏழ்மையில இருந்தாலும் இவருடைய தேஜஸ், இவருடைய சிறந்த பக்தியின் காரணத்தினால எல்லாரும் இவரை விட்டுறாங்க. சரி போங்க, ஏன்னா இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப ஏழ்மை தோரணையில் இருந்தாலும் இவர் கண்டிப்பாக கிருஷ்ணருக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு எல்லாரும் விட்டுறாங்க. நேரா கிருஷ்ணருடைய அரண்மனைக்கு போறார். அப்ப அரண்மனைக்கு போன போது அப்போ அங்கே கிருஷ்ணர் தனது ஆஹ் படுக்கையில அமர்ந்திருக்கார். கிருஷ்ணர் உம் அமர்ந்திருந்த கிருஷ்ணர் தூரத்துல இருந்து இவர் பார்க்கிறார். இவரை பார்த்த உடனேயே ஓடி வர்றார் கிருஷ்ணர். ஓடி வந்து இவர் அப்படியே கட்டி அரவணைச்சிடுறார். அப்படியே கண்கள்ல கண்ணீர் ரெண்டு பேருக்கும், கிருஷ்ணருக்கும் சரி சுதாமாவுக்கும் சரி. கிருஷ்ணர் இப்படி வந்து தன்னை வரவேற்றார் அப்படின்னு சொல்லி இவரால் நம்பவே முடியல. ஆனா ஆனா கிருஷ்ணர் அவரை வரவேற்றது மட்டும் இல்லாம நேரா அவரை கூட்டிட்டு போய் தான் எங்க அமர்ந்திருந்தாரோ அங்கே அமர வைக்கிறார். அங்கே அமர வைத்து அவருக்கு அவரை பணிவா நமஸ்காரம் பண்ணி அவரை வணங்குறார். வணங்குறதோடு மட்டும் இல்லாம நல்ல வாசனை திரவியங்கள்லாம் அவருக்கு கொடுத்து அவருக்கு பூசுறார். சந்தனம், அகுரு இந்த மாதிரி பூசிட்டு பிறகு அவருடைய பாதங்களை கழுவி, ஏன்னா ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி வந்திருக்கு, பாதங்களை கழுவி அந்த நீரை தன்னுடைய தலையில ஏத்துக்கிறார். மற்றும் தன்னுடைய குடும்ப அங்கத்தினர்கள் ருக்மிணி மற்றும் எல்லாரும் தங்களுடைய தலையில ஏத்திக்கிறாங்க. பாருங்க, கிருஷ்ணர் தன்னுடைய பக்தராக இருந்தாலும் ஒரு பக்தரை எப்படி ஒருவர் மரியாதை செலுத்தணும், கவனிக்கணும், வழிபடணும் அப்படிங்கிறத உதாரணமாக எடுத்து கொடுத்தார். என்ன நண்பருக்காக அப்படி செய்யல, மிகச்சிறந்த பக்தராக இருந்த காரணத்தினால அவர் அப்படி செய்தார். பிறகு அவருக்கு தூபம் தீபம் எல்லாம் காமித்து அவரை வரவேற்று ரொம்ப அரண்மனை வாசிகள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, யார் இவர், கிருஷ்ணர் இப்படி வரவேற்கிறாரே, இப்படி வழிபடுறாரே, ஆஹ் ரொம்ப நெருக்கமா வேற பேசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆனா கிருஷ்ணர் அவரை ரொம்ப ஆஹ் வரவேற்று ரொம்ப சந்தோஷமா அவர் கூட பேசுகிறார். பிறகு எல்லா உபச்சாரம் எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் அமர் அமர வச்சு பக்கத்துல அவரும் அமர்ந்துக்கிறார்.
அப்போ ருக்மிணி தேவி ஒரு சாமரம் எடுத்து அவருக்கு வீசுறாங்க, காத்து எல்லாம் வீசுறாங்க ருக்மிணி தேவி. எல்லாம் பார்த்து புல்லரிச்சு போயிடுறார் குசேலர். பிறகு கிருஷ்ணர் இவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி என்னை பார்க்கறதுக்காக வந்தது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். சிறு வயதுல நம்ம எப்படி எல்லாம் சேர்ந்து வாழ்ந்தோம், குருகுலத்துல எப்படி நம்ம அஹ் குருவுக்காகவே சேவை செய்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைவுபடுத்திக்கிறார் கிருஷ்ணர். அப்போ நடந்த ஒரு நிகழ்வை கூட கிருஷ்ணர் நினைவுபடுத்துறார். எப்படி ஒரு நாள் நம்ம குருவுடைய மனைவி சொன்னதுக்காக நம்ம போய் விறகு எடுக்கிறதுக்காக போனோம் காட்டுல. பிறகு அப்போ மாலை ஆயிடுச்சு, நமக்கு வழி மறந்து போச்சு. அப்போ கடுமையான மழை, சூறாவளி காற்றோட மழை. நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு ஒரு மரத்தடி மரத்துல நம்ம அமர்ந்திருந்தோம் மரத்துல. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா. பிறகு இரவு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதிகாலையில குருவே வந்துட்டார். எல்லா மாணவர்களும் நம்மளை தேடி வந்தபோது குரு நம்மளை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார். ரெண்டு பேரையும் கட்டி அரவணைச்சுக்கிட்டார். நீங்க சேவை செய்யறதுல எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களுடைய சௌகரியங்களையே பார்க்காத அளவுக்கு நீங்க சேவை செய்யறது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தருது. நான் உங்களுக்கு முழு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன் ரெண்டு பேருக்கும். நீங்க இந்த குருகுலத்துல கற்ற கல்வி என்றைக்குமே, இந்த பிறவி மட்டும் கிடையாது, எந்த பிறவிலும் என்றைக்குமே உங்களுக்கு மறக்காது அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். பாருங்க, ஒரு ஒரு சீடர் தனது ஆன்மீக குருவை திருப்திப்படுத்தும் போது ஆன்மீக குருவினுடைய ஆசீர்வாதத்தினால அவருக்கு எல்லா மங்களமும் நன்மையும் உண்டாகும். அவர் கற்ற கல்வி எதுவுமே அவருக்கு மறக்காது, அவருக்கு என்றைக்குமே அது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குரு ஆசீர்வாதம் எல்லாம் கிருஷ்ணர் நினைவுபடுத்துறார். பாத்தீங்க, இப்படி எல்லாம் நடந்தது. உம் பாத்தீங்களா, எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு சரி அதெல்லாம் இருக்கட்டும், உம் நீங்க எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடைசியா கேட்டுறார் கிருஷ்ணர். சரியா கேட்டுட்டார். ஐயோ, கேட்ட உடனேயே உம் இவரால பதில் சொல்ல முடியல முதல்ல. ஏன்னா என்ன கொண்டு வந்திருக்கார், அவள் கொண்டு வந்து. கிருஷ்ணர் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை பார்த்து நான் கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப கடினமான பழைய அவலை கொண்டு வந்திருக்கேன், கிருஷ்ணர் இது சாப்பிடுவ சாப்பிட சாப்பிடக்கூடாது ஐயோ அப்படின்னு சொல்லி இவர் பதிலே சொல்லலை, கொண்டு வந்ததை பத்தியே பேசல, அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாரு. ஏன்னா கொண்டு வரலைன்னு சொல்ல முடியாது, போய் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அப்படியே தலை குனிஞ்சு அஹ் வெட்கத்தோடு நிக்கிறார். இல்ல நீங்க கண்டிப்பா ஏதாவது கொண்டு வந்திருக்கணும் இல்லையா? ஆனா பொதுவா என்னுடைய பக்தர்கள் சாதாரணமான ஏதாவது ஒரு பரிசை கொடுத்தா கூட, ஏதாவது ஒரு படைப்பு கொடுத்தா கூட அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். மற்றவர்கள் பக்தர் அல்லாதவர்கள் எவ்வளோ பெரிய நிவேதனம் பண்ணாலும் அதை நான் ஏத்துக்கிறது கிடையாது. அதனால கண்டிப்பா நீங்க என்ன கொண்டு வந்தாலும் கண்டிப்பா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு முக மிக புகழ்பெற்ற ஒரு ஒரு வாக்கியத்தை சொல்றார். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத் அகம் பக்தி பஹ்ருதம் அஸ்னாமி பிரியதாத்மனஹ. இதே பதத்தை தான் பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் சொல்றார். ஒன்பதாம் அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது பதம். அதுல ஒருவர் அன்புடனும் பக்தியுடனும் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், ஒரு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன் அன்புடனும் பக்தியுடனும். யோமே பக்தியா பிரயச்சதி அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் இங்க சொல்றார். அந்த பதத்தை இங்கேயும் பயன்படுத்துறார். அர்ஜுனனுக்கு பின்னாடி சொல்றாரு, இங்கேயும் இந்த பதத்தை அதே பதத்தை சொல்றார். கிருஷ்ணர் என்ன ஏத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பா நான் இந்த மாதிரி ஏத்துக்குவேன் இல்லையா கொடுங்க. அப்போ சுதாமா பதில் சொல்லவே இல்லை. குசேலர் பதில். அப்போ கிருஷ்ணருக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு தெரியாம என்ன இருக்கும்? உடனே கிருஷ்ணர் என்ன பண்றார், அந்த அவில் முடிப்பு அப்படியே வலுக்கட்டாயமா பறிச்சிடுறார். இதை தானே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பறிச்சிடுறார், அப்படியே பிடுங்கிடுறார் அவர்கிட்ட இருந்து. நெங்கி அது திறந்து பார்க்கிறார், இந்த கடினமான அவல் நல்ல அவல். அப்ப கிருஷ்ணர் உடனே ஆஹா எவ்வளவு நல்ல ஒரு ஒரு பதார்த்தத்தை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு கை வாயில போட்டு சாப்பிடுறார் கிருஷ்ணர். அவ்வளோ சந்தோஷப்படுறார் சந்தோஷப்படுறார். பிறகு அடுத்து இன்னொரு கை சாப்பிட போறாரு. உடனே அங்க பக்கத்துல தாயார் நிக்கிறாங்க, ருக்மிணி தேவி நிப்பாட்டிறாங்க. போதும் போதும் போதும், இருக்கிறதே கொஞ்சம் போதும். ஆச்சாரியர்கள் விளக்கம் சொல்றாங்க, என்ன ஏன் தாயார் ருக்மிணி தேவி கிருஷ்ணரை அடுத்தடுத்து சாப்பிட்றதுல இருந்து நிப்பாட்டினாங்க அப்படின்னு. நீங்க ஒரு வாய் சாப்பிட்டீங்க போதும், நீங்க ஒரு வாய் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சாலே நான் அந்த பக்தருக்கு உங்களுடைய நண்பருக்கு காலங்காலமாக சேவை செய்யணும். இன்னும் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அவர்கிட்ட சரணடைஞ்சு அவருக்கு தொடர்ந்து சேவை செய்யறது போல ஆயிரும். அதனால ஒண்ணு போதும், அவருடைய நன்மைக்காக நீங்க இந்த ஒரு வாய் சாப்பிட்டதே போதும். அது போக மற்ற ஆச்சாரியர்கள் விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு. அப்போ ருக்மிணி தேவி நினைக்கிறாங்க, வந்திருக்கிறதே கொஞ்சம் தான், எல்லாமே நீங்களே சாப்பிட்டா எப்படி, நாங்கெல்லாம் இருக்கோம் இல்லையா, ம் எங்களுக்கு வேணும் இல்லையா, அதனால இருக்கட்டும், நீங்க போதும், கொஞ்சம் போதும் என்ன சொல்லிட்டு ருக்மிணி தேவி மற்றவங்கள்ட்ட சொல்ற, ரொம்ப கடினமா இருக்கு, என்ன இதுக்கு மேல சாப்பிடக்கூடாது, அதனாலதான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆச்சாரியர்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அந்த மாதிரி. அப்போ தாயார் எப்படி கிருஷ்ணருக்கு சேவை செய்யறாங்க என்ன. ஆனா இருந்தாலும் கிருஷ்ணர் யோசிக்கிறார், எனது நண்பன் என்ன ஆஹ் எனக்காக கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு. பொதுவா இவர் எதுக்கு கிருஷ்ணர் யோசிக்கிறார், இவர் என்கிட்ட எதுக்காக வந்திருக்கார், தன்னுடைய மனைவி அனுப்பி வந்திருக்கார், இவர் என்னை பாக்குறதுக்காக மட்டுமே சந்தோஷமா வந்தாரு ஒழிய என்கிட்ட எதுவுமே கேட்கறதுக்காக வரல, வெறும் பாக்குறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கார், என்கிட்ட ஒண்ணுமே கேட்கறதுக்கு வரல. ஆனா நான் அவரை அப்படியே விடமாட்டேன், நான் அவரை விட மாட்டேன், என்ன நான் இந்த அவலும் சாப்பிட்டிருக்கேன், கண்டிப்பா இவருக்கு எல்லாமே நான் வழங்குவேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் மனதிலே நினைக்கிறார்.
பிறகு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசுறாங்க. எல்லாம் பேசிட்டு இரவு நல்லா அயர்ந்து தூங்கிடுறார் சுதாமா குசேலர். எந்திரிச்சு நல்லா தயாராகி நேரா குசேலர் கிருஷ்ணர் வந்து பார்க்கிறார். நான் விடைபெறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிடுறார் வழி அனுப்பிடுறார். அப்போ குசேலர் நடந்து போறார், திருப்பி நடந்து போறார். அதே மாதிரி நடந்து நடந்து போற போது அவருடைய மனம் எவ்வளவு நிறைவாக இருக்கு, என்ன அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நடந்ததையெல்லாம் நினைச்சு பார்க்கிறார். ஆஹா, கிருஷ்ணர் எப்படி ஓடி வந்து என்னை கட்டி அரவணைச்சு இழுத்துட்டு போனார் உள்ள அரண்மனைக்கு, என்ன எப்படி வரவேற்று கூட்டு போனார், எப்படி எனக்கு பாத சேவையும் பண்ணார், என்னுடைய பாதத்தை கழுவுனார், அந்த நீர் அவருடைய தலையில ஏந்திட்டார், எனக்கு ஆரத்தி காமிச்சார், தூபம் காமிச்சார், எப்படி என்னை வரவேற்றார். ஆஹா, இது கிருஷ்ணருடைய கருணையோ கருணை. உம் அதுபோக தாயார் ருக்மிணி தேவி எனக்கு சாமரம் வீசினாங்க. மன நிறைவோட போறாரு, அப்படியே போறார். இதுல நம்ம நல்லா கவனிக்கணும். இவர் போயிட்டு வரேன்னு சொல்றாரு இல்லையா சுதாமா, போயிட்டு வரேன்னு சொல்ற போது கிருஷ்ணர் சரி இந்தாங்க ஏதாவது வச்சுக்கங்கன்னு ஒண்ணுமே கொடுக்கல. இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இந்தா கண்டிப்பா இதை நீங்க வாங்கிக்கணும். ஏன்னா சுதாமா ஒரு பரிசை கொடுத்தார், கிருஷ்ணர் திருப்பி ஒண்ணுமே கொடுக்கல, ஒண்ணுமே கொடுக்கல, போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிட்டார் கிருஷ்ணர். அதையும் நினைக்கிறார் சுதாமா குசேலர், அதையும் நினைக்கிறார். ஆஹா, கிருஷ்ணர் எனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கிருஷ்ணர் ஏன் எனக்கு கொடுக்கலைன்னா, இந்த பாவி இவனுக்கு ஏதாவது ஒரு பொருளை, பௌதிக பொருளை பரிசா நான் கொடுத்தேன்னா அல்லது செல்வத்தை கொடுத்தேன்னா இவன் என்ன மறந்துடுவான். என்ன அந்த பௌதிகத்துல மூழ்கி அந்த அஹ் சுகபோகத்துல மூழ்கி அவன் என்ன மறந்துடுவான். அதனாலதான் கிருஷ்ணர் எனக்கு கொடுக்கல. உண்மையிலேயே கிருஷ்ணர் எனக்கு எவ்வளவு கருணையோட இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு இன்னும் பூரிப்படைஞ்சிடுறார். உண்மையிலேயே கிருஷ்ணர் ஒவ்வொரு செயலும் எவ்வளவு அர்த்தம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சு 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 மனப்பூரிப்போட அவருடைய ஊருக்கு வந்து சேரும்போது அங்கே பார்த்தா அவருடைய வீடே பெரிய அரண்மனையாக மாறி இருக்கு. குடும்ப அங்கத்தினர் எல்லாரும் செல்வ செழிப்போட செல்வந்தர்களாக இருக்காங்க. அப்பவும் அவருக்கு புரியுது, ஆஹா, இது கிருஷ்ணருடைய ஏற்பாடு, கிருஷ்ணர் ஒண்ணுமே சொல்லாம இங்க எல்லாமே நடத்திட்டாரே அப்படின்னு சொல்லி புரியுது. அப்போ அப்பவும் அவர் அதே மாதிரிதான் இருக்கார். கிருஷ்ணர் ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு சொன்ன போதும் அதே மன நிறைவோட இருக்கார். இப்போ கிருஷ்ணர் இங்க வந்து பார்த்தா எல்லாத்தையும் கொடுத்திருக்கார். என்ன எல்லாமே அவருடைய அரண்மனை அவ்வளவு செல்வ செழிப்பாக இருக்கு, அவ்வளவு செல்வங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறார். மனைவி அழைச்சிட்டு போய் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த போதும் அதே மனநிலையோட இருக்கார்.
பிறகு அவர் அங்கே மன நிறைவோட வாழ்றார். எப்படி வாழ்றார் அப்படின்னா, அவர் அந்த செல்வத்தினால மதிமயங்கல, அதன் மேல பற்று வைக்கல. கிருஷ்ணர் இப்போது எனக்கு அருள் இருக்கின்றார், எனது கடமை எப்போதுமே அவருடைய பக்தி சேவையிலே ஈடுபடுவது, பக்தி தொண்டிலே ஈடுபடுவது, இதுதான் எனக்குரிய கடமை. அதனால நான் அதுல உறுதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எப்படி முன்பு பகவானுடைய சிந்தனையிலே பக்தி சேவையிலே தொடர்ந்து இருந்தாரோ அதே போல இவ்வளவு செல்வம் வந்த பிறகும் கூட சுதாமா குசேலர் அதே பக்தி மனநிலையிலே பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபட்டிருக்கார். அப்போ இவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளணும். என்ன அப்படின்னா, பகவான் சில நேரம் நமக்கு கொடுக்கலாம், சில நேரம் கொடுக்காம போகலாம். ஆனா அதை ஒரு பக்தர் எப்படி ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா, அதை குறைவாக எடுத்துக்கொள்வதில்லை. என்ன, அது ஒரு பெரிய குறையா எடுத்துக்கிறது கிடையாது, அதை நிறைவாக எடுத்துக்கொள்கிறார். இப்ப சமீபத்துல ஒரு பகவத்கீதை கிளாஸ் நடந்தது. அப்போ ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி? ஆஹ் சுவாமி, நிறைய ஆஹ் இந்த மாதிரி ரொம்ப வருஷமா வழிபட்டுட்டு இருக்கேன், பகவானை வழிபட்டுட்டு இருக்கேன், ஒரு வேண்டுதல் எனக்கு ரொம்ப வருஷமா வழிபட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறவே மாட்டேங்குது, இன்னும் நான் தொடர்ந்து அதே மாதிரி வழிபடணுமா, இல்லை எப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்க. அப்போ உண்மையிலேயே நான் அந்த மாதிரி ஏன்னா ஒண்ணுமே நிறைவேறலையே, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, உண்மையிலேயே பகவான் உங்களுக்கு கொடுக்கல, நீங்க எதிர்பார்க்கறது கொடுக்கல அப்படின்னாலும் அதுவும் நல்லதுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளணும். நீங்க விரும்புறீங்க அது நல்லது அப்படின்னு சொல்லி, ஆனா உங்களுக்கே தெரியாது அது உண்மையிலேயே நல்லதா அப்படின்னு. பகவானுக்கு தெரியும் இது உண்மையிலேயே உங்களுக்கு நல்லதா அப்படின்னு. அதே மாதிரி அது உங்களுக்கு கிடைக்கிறதா அப்படின்னு. அதனால அவர் கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுப்பார், கொடுக்காமலும் போவார். ரெண்டுமே நமக்கு நல்லதுதான். நமது நன்மைக்காகத்தான் கிருஷ்ணர் பகவான் இதை செய்கிறார். அதனால இந்த மாதிரி பௌதிக விஷயங்கள் கிடைப்பது கிடைப்பா கிடைக்காமல் இருப்பது, இதனால நம்ம பாதிப்படைய கூடாது. சைத்தன்ய மகாபிரபு பாடுறார் சிக்ஷாஷ்டகத்துல, ஆஸ்லிஷ்யவா பாதரதம் பினஷ்டுமாம் அதர்சனான் மர்மஹதாம் கரோதுவா யதா ததா வா விததாது லம்பட்டோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. பகவானே, நீங்க என்னை கட்டி அணைச்சாலும் எட்டி உதைச்சாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்க என்னை நிராகரிச்சாலும் பிரச்சனை, என்றைக்குமே நீங்க என்னுடைய பகவான் தான், நான் உங்களுடைய சேவகன், நான் எப்போதுமே தங்களுக்கு சேவை செய்வேன். மத் பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ, இந்த சேவையை நான் விட மாட்டேன். பாருங்க எப்படி அஹ் சொல்றார். உம் சைத்தன்ய மகாபிரபு. இதுதான் நமது மனநிலை. இதுதான் நமது மனநிலை. நமது மனநிலை எப்படி இருக்கும் பக்தி. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு சிக்ஷாஷ்டகத்துல பக்தி, ஒரு பக்தருடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல சாராம்சமாக விளக்கியிருக்கார். அந்த வகையில சுதாமாவினுடைய வாழ்க்கை, அவர் சுதாமா அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த பக்தராக இருந்து தனது வாழ்வாய் வாழ்வை நடத்தினார். வெறும் வெறும் பொதுவா சுதாமா இந்த குசேலருடைய வாழ்க்கையில எல்லாரும் பார்க்கறது, பொதுவா பார்க்கறது என்னன்னா, அவர் பகவானுக்கு ஒரு அவல் கொடுத்தார், அவருக்கு நிறைய செல்வம் கிடைச்சது, இத கவனிக்கிறாங்க. இதை ஆனா உண்மையிலேயே அது கிடையாது. உண்மையிலே அது உண்மையிலேயே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது குசேலனுடைய மனநிலை. அவர் எப்படி பகவானுக்கு பக்தி சேவை செய்தார், கிடைத்தாலும் சரி கிடைக்கலைன்னாலும் சரி, அவருடைய மனநிலை எப்படி இருந்தது, பகவான் அவருக்கு எதுக்கு கொடுக்கிறார், இது எல்லாமே தான் நம்ம பார்க்கணும். இது எல்லாமே பார்க்கணும். பகவான் இவர் இவ்வளவு தூரம் வந்திருக்காரே, ஒண்ணுமே கேட்க மாட்டேன்றாரே, இவர் கேட்கலைன்னாலும் பரவாயில்ல நான் கொடுப்பேன். பாருங்க, பகவான் அப்படித்தான் தன்னுடைய பக்தர்களை வச்சிருப்பார். பக்தர்கள் கேட்கலைன்னா கூட பரவாயில்ல, தொடர்ந்து பக்தி சேவையில ஈடுபட்டு இருந்தா போதும், பகவான் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாமிஹம். தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம், யோகக்ஷேமம் வஹாம், க்ஷேமம் எல்லாமே பகவான் கொடுப்பார். என்ன, பகவான் எதையுமே குறை வைக்க மாட்டார் பக்தர்களுக்கு. ஆனா பக்தர் என்ன அப்படின்னா பக்தி மட்டும்தான் கேட்பார். பக்தி மட்டும்தான். ந தனம் ந ஜனம் ந சுந்தரிம் கவிதாம் வா ஜெகதீச காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி ரஹயுது கீர்த்தையே. அப்படியே சைத்தன்ய மகாபிரபு திருப்பி இங்க பாடுறார். மம ஜன்மனி, எனக்கு எதுவும் பொருள் வேண்டாம், அது வேண்டாம், புகழ் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஆனா மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி ரஹயுது கீர்த்தையே, பிறவிதோறும் தங்களுடைய பக்தி சேவையிலே நான் ஈடுபட்டிருக்க வேண்டும், அது ஒண்ணுமே போதும். அதான் வேண்டார் சைத்தன்ய மகாபிரபு. எப்படி எப்படி பக்தருடைய மனநிலை இருக்கு பாரு. அந்த மாதிரி பக்தியை வேண்டும் போது பகவான் பக்தியை கொடுக்கிறார், மற்ற எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கிறார். சுதாமனுடைய வாழ்க்கை கண்டிப்பா இப்ப பாகவதத்துல பத்தாவது காண்டத்துல வருது, ரொம்ப முக்கியமான அதனால அதுக்கு ஆச்சாரியர்கள் நிறைய விளக்கம் கொடுத்திருக்காரு. அதோடு படிக்கும்போது நமக்கு ஒரு அருமையான புரிந்துணர்வு கிடைக்கும். ஆம், ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.